சீமான் அதை நேற்று பிரஸ் மீட்ல தான் சொன்னாப்ல, விஜய்க்கு கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னாப்ல. அதில் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர் ஒரு இன்ஃபார்ம்டு சோர்ஸ் இல்லாமல் அவர் பேச மாட்டாருங்கிறதையும் சொன்னாப்ல. அதுக்கு முன்னா சீமானுக்கே அந்த ஆஃபர் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதையும் சொன்னாப்ல. 8% வாக்கெடுத்த சீமானை அவங்க கூட்டணி போறாங்க. சீமான் ஏன் கூட்டணிக்கு போகலன்னா, விஜய்க்கு ஆடிட்டர் வெங்கட்ராமன் விஜய்க்கு லாயலிஸ்ட், விஜய் சிக்கல்ல என்ன பண்ணேன்னு தெரியாம கையேறு நிலையில அனாதையா இருக்கும் போது வந்து ஒரு பாமக ஆப்ஷனை உருவாக்கலான்னு அவருக்கு ஆடிட்டர் பேசி டாக்டர் ராமதாஸ்கிட்டையும் பேசியிருக்கிறதாட்டு தகவல்கள் வருது. டாக்டர் ராமதாஸும் இந்த இடத்துக்குள்ளதான் இருக்கிறார். பார்கெனிங் வந்து ஹெவியா இருக்கும். பாஜக அதிமுக ஒரு அணின்னு அமித்ஷா அனௌன்ஸ் பண்ணி போனதுல பார்கெனிங்க்கு வேற வாய்ப்பு இல்லை. ஸோ அவர் விஜயை ஒரு பார்கெனிங்காக எடுக்கலாம். அது நாளைக்கு பார்கெனிங்கிறது அலையன்ஸாக கூட மாறிடலாம். 50-50. 18% எடப்பாடி கூட, 8% சீமான், அதுவும் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத டவுன் ஆயிட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி கூட சேர்ந்தா சீமான் அதோட முடிஞ்சு போவார, அரசியல் முடிஞ்சு போகுமே. ஒரு சிலர் சீமான் தனிச்சு நின்று ஜம்ப் பண்ணிடுவாங்கிறோன்னு பயப்படுறாங்க. அதுல மயிலாப்பூர் வாசிகளும் இருக்கிறாங்க, வெப்பேரி வாசிகளும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே சீமான் தனிச்சு நின்று ஜம்ப் பண்ணி மேலே போயிடக்கூடாதுன்னு சீமான் மேல பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் இருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில் கூட பேசினேன், இருக்காங்கண்ணே, நான் என்ன அடுத்தால என் மக்கள் தானே என்ன அவமானப்படுத்துறாங்க, என் மக்கள் கூட நான் இருக்கிறனால என் மக்கள் என்ன ஏற்றுக்கிடுவாங்க. 36லேருந்து நான் 72 போறேன்னா 108 போறேன்னா 1,08,00,000 போறதாங்கிறத 26ல எல்லாரும் பார்ப்பாங்கண்ணே, எழுதுறவங்க எழுதட்டுண்ணே. நான் கடைசியாக தனியாக நிற்கும் போது வந்து என்னோட தனித்தன்மை வந்து தெரியும். சிஎம் கேண்டிடேட்டா சீமான மோடி ஆஃபர் பண்ணா ஏத்துக்கலாங்கிற ஒரு கருத்தை நான் சொல்றேன். சீமான் அதை கூட ஏத்துக்கல. ஏபிசிடி எதிர்ப்புல அவர் தெளிவா 214ல தனிச்சு போயிட்டு இருக்காரு.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்களால் செல்லமாய் ஆடி என்று அழைக்கக்கூடிய திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சீமான் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும்போது அதிமுக வந்து விஜய்க்கு முன்னாடி எனக்கு தான் துணை முதல்வர் பதவி கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு சார். இது அதிமுக எந்த விதத்துல பலவீனப்படுத்தும்? ரெண்டாவது வந்து பாமக இல்லாத அதிமுக எந்த அளவுக்கு சரிவை சந்திக்கும் அப்படின்ட்டு ஒரு கேள்வி சார். ஏன் அப்படின்னா விஜய் அவர்களும் பாமக அவர்களும் கூட்டணி போறாங்க அப்படின்ற ஒரு ரூமர் வருது சார். இதோட பின்னணி என்ன சார்?
அதாவது சீமான் அதை நேற்று பிரஸ் மீட்ல தான் சொன்னாப்ல, விஜய்க்கு கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னாப்ல. அதில் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர் ஒரு இன்ஃபார்ம்டு சோர்ஸ் இல்லாமல் அவர் பேச மாட்டாருங்கிறதையும் கருத்தில் சொன்னாப்ல. அதுக்கு முன்னா சீமானுக்கே அந்த ஆஃபர் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதையும் சொன்னாப்ல. ஏன்னா கட்சிகளின் பலத்தின் அடிப்படையில் தான் தமிழக அரசியல் இதுவரை இருக்குது. சீமான் கட்சிகளின் பலத்தை, கூட்டணி பலத்தை மக்கள் ஆதரவில் உடைச்சி மேலே ஏறிட்டு இருக்கிறார், அது வேற விஷயம். ஆனால் கட்சிகளின் பலத்தின் அடிப்படைங்கிறது கூட்டணியில் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்குது. 1967ல 46% வாக்கில் இருந்த பெருந்தலைவர் காமராஜரை தோக்கடிக்கிறதுக்கு மூதர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் திமுக 27, சுதந்திரா 7.8, ஃபார்வர்ட் பிளாக் 1.3 இதெல்லாம் சேர்த்து 36.1 கிட்ட வருது. அப்புறம் கம்யூனிஸ்ட் ஒரு 8, 44.1, நாம் தமிழர் ஒரு 0.9, 45, தென் சோசியலிஸ்டுகள், டிப்ரெஸ்ட் காஸ்ட் லீக்கு, காயிதே மில்லத் சாஹிப்போட முஸ்லீம் லீக்கு, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 50% வாக்குக்கிட்ட வரும். இந்த 50% வாக்கையும் மையமாக வச்சு தான் யாரையும் சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ணாமல் பெருஞர் அண்ணா பெருந்தகை மக்களவைக்கு தான் நின்னார், தென் சென்னையில் நின்னார். காஞ்சிபுரத்தில் 62ல் 50 பேர் ஜெயிக்கும் போது அவர் தோற்கடிக்கப்பட்டதுனால சேஃபர் சைடாக மக்களவைக்கு வந்து நின்னார். யாரும் சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ணலை. ப்ளஸ் வந்து திமுகவுக்கு அணிக்கு ஆதரவாட்டு காங்கிரஸ் கட்சியோட ஒரு 5% இந்தி போராட்டம், உணவு பிரச்சனை, தென் மக்கள் மாற்றத்தை விரும்பினது, இப்படி பல அம்சங்கள் எல்லாம் சேர்ந்து காங்கிரஸ் வந்து 40% வாக்குக்கு கீழே இறங்கி போனாங்க. திமுக அணி வெற்றி பெற்றாங்க. ஸோ இங்கே ஆளுங்கட்சி எதிர்ப்பு வாக்குங்கிறது ஒரு 5% தான். அதுவும் எம்ஜிஆர் துப்பாக்கிச்சூடு, இந்தி போராட்டம், உணவு பற்றாக்குறை, காமராஜுக்கு எதிரான ஒரு போலரைசேஷன். அப்போ இங்கே வந்து ஒரு ஆளுங்கட்சியை தோற்கடிக்கணும்னா பார்ட்டி ஸ்ட்ரென்த்து முக்கியம். அதே மாதிரி தான் 2006ல் ஆட்சி அதிகாரத்தை இழந்த ஜெயலலிதா அம்மையார் 2011ல் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு 10% வாக்கெடுத்த விஜயகாந்தையும் கம்யூனிஸ்டுகளையும் தன் கூட்டணியோட சேர்த்துட்டாங்க. அவங்க ஒரு 37.5 வரை அவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க. தென் 2001ல் ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா அம்மையார் 99ல் 42% வாக்கு எடுத்திருந்தாங்க. கூடவே தமாக அது ஒரு 7%, பாமக ஒரு 4%, அந்த 11% வாக்கையும் எடுத்து 53% வரணும். 50% வாக்கு எடுத்து அவங்க வெற்றி பெற்றாங்க. அப்போ ஒரு அரசியல் கூட்டணி ஜெயிக்கணும்னா அரித்மெட்டிக் முதல்ல வேணும், அது பிறகு கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரி எப்படியும் இருக்கலாம். அப்புறம் ஆளுங்கட்சி எதிர்ப்பு. ஆளுங்கட்சி எதிர்ப்புங்கிறது மிக அதிகபட்சம் சுமார் 5% தான் 67ல். மற்றபடியெல்லாம் ஆளுங்கட்சி எதிர்ப்புங்கிறது 3, 4ங்கிற லெவலில் இருக்கும். சில இடங்களில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவான அலையே பல தேர்தல்கள்லையும் உருவாயிருக்குது. ஸோ எடப்பாடிக்கு என்ன தேவைன்னா ஒரு அரித்மெட்டிக் ஸ்ட்ரென்த்து இங்கே உருவாக்கணும். அப்போ விஜய் பலம் நிரூபிக்காத விஜயை வந்து அவருக்கு ஒரு கற்பனையாக ஒரு ஸ்ட்ரென்த்தை உருவாக்கி, ஏன்னா கூட்டணிக்கு ஆள் இல்லை,
பயந்துட்டார், மூணாவது ரவுண்ட் போயிடும்.
மூணாவது பெண்ணை விஜயை இது பண்ணுறாங்க. அதே மாதிரி சீமானை 8% வாக்கெடுத்த சீமானை அவங்க கூட்டணி போகிறாங்க. சீமான் ஏன் கூட்டணிக்கு போகலன்னா 8% எடுத்த ஒரு கூட்டணி போனால் தன் பலம் 8ன்னே முடிஞ்சு போகும். அடுத்தால எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை. இவருக்கு 8ம் எடப்பாடிக்கு லாபத்தை கொடுத்துரும். எடப்பாடியால் அந்த ஓட்டை கண்ட்ரோல் கிடையாது.
அப்போ நீங்கள் விக்கிரவாண்டியில எடப்பாடிக்கு ஓட் கண்ட்ரோல் கிடையாதுன்னு நம்ம பார்த்தோம். 1% தான் சீமானுக்கு அந்த போராட்டத்தை அப்பாவு சபாநாயகர் திமுக சபாநாயகருக்கு எதிரான போராட்டத்தை இடும்பாவனம் கார்த்திக்கும் ராவணனும் போய் ஆதரிச்சும் அதிமுகவுக்கு நான் ஆதரிச்சும் எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லியும் எடப்பாடியால் 1% ஓட்டை கண்ட்ரோல் பண்ணி தான் சீமானுக்கு இது பண்ண முடிஞ்சுது. இன்னும் சொல்ல போனால் போல்டா திமுக அண்ணா திமுக எல்லாத்தையும் அடிச்சுன்னா இதோட கூட போயிருக்கோம். அந்த அந்த லீடர்ஷிப்பை கொஞ்சம் மைனஸ் பண்ணதில் நானும் தம்பியும் சேர்ந்து உதயநிதி வர விடுவோமான்லாம் பேசுனதில் சீமானுக்கு வந்து ஈரோடு கிழக்கில் கிடைச்ச பூஸ்ட்டு விக்கிரவாண்டியில் கிடைக்கல. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை. ஸோ இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது ஈரோடு கிழக்கில் வந்து எடப்பாடி அடிச்சியே 8% உயர்ந்திருக்கான்னு சொல்லும்போது இவர் வந்து அர்த்தமெட்டிக்கலாக ஸ்ட்ரென்த்தில் சீமானை தேடினாலும் சீமான் நமக்கு பிரயோஜனப்படாது. அர்த்தமெட்டிக்கும் இல்லை, இவருக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியும் இல்லை. இப்போ சவுத்துலலாம் இவருக்கு எதிரான ஜாதிகள் ஓட்டெல்லாம் சீமானுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அதே மாதிரி நார்த்துலையும் இவருக்கு எதிரான நான் வன்னியர் ஓட்டுகளெல்லாம் சீமானுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. கண்ணெதிரே அந்த ரெட்டலை ஓட்டு உதயசூரியனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டேன், 23% போயிட்டேன். நீங்கள் ஆளுங்கட்சி அதிகார பலம்னா ஒரு 10% குறையலாம்.
ஒரு எரர்னா கூட 5ல இருந்து 10 அப்படியே மொத்தமா போனது.
அப்போ அவங்க மொத்தமாக 23% போயிட்டேன். அந்த சீமான் ஆதரவு கொடுத்தும் வரலையே சீமானுக்கு. அப்போ சீமானுக்கு தெரியுது, ஒரு சில நியூ டிப்பர்ஸுக்கு வந்து இந்த உண்மை தெரியாது. அவங்களுக்கு வந்து திமுகவில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், கைது செய்யப்பட்டிருக்கலாம். அப்போ அவங்களுக்கு அந்த கோபம் தான் மேலோங்கி நிற்கும். திமுக எப்படி தோக்கடிச்சிடணும், அது சீமான காலி பண்ணிரும். விஜயகாந்தாவது 37% ஜெயலலிதா கூட 10% விஜயகாந்த் சேரும் போது அது ஒரு எதிர்ப்பு ஓட்டுகள் ஒரு 3% கொண்டு வரும்போது 50% கிட்ட வந்தாங்க. அப்போ விஜயகாந்துக்கு வந்து வெற்றியை கொடுத்தது. நீங்க 18% எடப்பாடி கூட 8% சீமான், அதுவும் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத டவுன் ஆயிட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி கூட சேர்ந்தா சீமான் அதோட முடிஞ்சு போவார, அரசியல் முடிஞ்சு போகுமே. அப்போ இவங்களுக்கு சீமானுக்கு அரசியல் எப்படி போகுது என்ன வருங்க பற்றிலாம் இவங்களுக்கு கொஞ்சமும் கவலை கிடையாது. இவங்களுக்கு நம்மளை ஸ்டாலின் கைது பண்ணி போட்டுட்டாரு, எப்படியாவது ஸ்டாலினை தோக்கடிச்சிடலாங்கிற அந்த வெறி தான் இவங்களுக்கு நிற்கே தவிர இதுல போய் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத சீமான் எடப்பாடியை நம்பி போய் சீமான் தோத்துட்டாருன்னா சீமான் ஓட்டு எடப்பாடிக்கு போகும். அப்புறம் சீமான் எப்படி அரசியல் பண்ண முடியும்? விஜயகாந்த் ஜெயித்துட்டாரு, ஜெயித்தவரே பலகீனப்பட்டுட்டாரு. நீங்க எடுத்த எடுப்பிலே தோத்து போயிட்டீங்கன்னா அதோட முடிஞ்சு போச்சு இல்ல.
அதோட அரசியல் வாழ்க்கை.
அது எடப்பாடியை நம்பி எப்படி ஜெயிக்க முடியும்? எடப்பாடி யாரை ஜெயிக்க வச்சிருக்காரு? அவருக்கு எங்க ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்கு? அவருக்கு எங்க ஈர்ப்பு சக்தி இருக்கு? அவரை நம்பி தேமுதிக ஜெயித்திருக்கா? எந்த ஒரு இடத்துல தேமுதிக ஜெயித்திருக்கா? அவரை நம்பி பாமக ஒரு இடத்துல ஜெயித்ததா? கடைசியா 10.5ல ஒரு 4 இடத்துல ஜெயித்தாங்க பாமக. அவரை நம்பி பாஜக என்ன ஜெயித்தாங்க? ஒரு 4 இடம், அது 2 சவுத்து, இந்த 2. அப்போ அவரை நம்பி என்னத்தை ஜெயிக்க முடியும்? அது சீமான் வந்து ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சிக்கிறார். வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பாருன்னு கேட்டார். எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு கமல்ஹாசன் சொல்லும்போது எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராய வியாபாரிகளை கல்வி தந்தை ஆக்கணும்னு சொல்றாரு. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு சொல்றாரு. புலி தனியாக தான் வேட்டை போகும், நாய் தான் 4 நாயை சேர்த்துக்கிட்டு கூட்டணியாக வேட்டைக்கு போகுங்கிறத அவர் சொல்றாரு.
பயங்கரமா அவர் இன்னைக்கு கண்ணீரஞ்சல் போராட்டத்துக்கு, அந்த போராட்டத்துக்கு கண்ணீரஞ்சல் செலுத்துறேன்னு சொல்றாரு. அப்போ அவரு தெள்ள தெளிவா இருக்கிறாரு. ஒரு சிலர் சீமான் தனிச்சு நின்று ஜம்ப் பண்ணிடுவாங்கிறோன்னு பயப்படுறாங்க. அதுல மயிலாப்பூர் வாசிகளும் இருக்கிறாங்க, வெப்பேரி வாசிகளும் இருக்கிறாங்க. நான் யாரை சொல்றேன் எப்படி சொல்றேன்னு தெரியும். மயிலாப்பூரும் வெப்பேரியும் கை குலுத்திக்கிடும், கை குலுக்கிவிடும். பசும்பொன் தேவர் சொல்ற மாதிரி கை குலுக்கிடுவாங்க. ரெண்டு பேருமே சீமான் தனிச்சு நின்று ஜம்ப் பண்ணி மேலே போயிடக்கூடாதுன்னு சீமான் மேல பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் இருக்கிறாங்க. சீமான் தனிச்சு நிற்கிறதான் அவருக்கு பலம். 1ல இருந்து 8க்கு வந்துட்டாரு, 4 லட்சத்துல 36 லட்சம் வந்துட்டாரு. இன்னைக்கு காலையில் கூட பேசினேன், இருக்காங்கண்ணே, நான் என்னமோ அடுத்தால என் மக்கள் தானே என்ன அவமானப்படுத்துறாங்க, என் மக்கள் கூட நான் நிற்கிறனால என் மக்கள் என்ன ஏற்றுக்கிடுவாங்க. 36லேருந்து நான் 72 போறேன்னா 108 போறேன்னா 1 கோடி 8 லட்சம் போறதாங்கிறத 26ல் எல்லாரும் பார்ப்பாங்கண்ணே, எழுதுறவங்க எழுதட்டுண்ணே. நான் கடைசியாக தனியாக நிற்கும்போது வந்து என்னோட தனித்தன்மை வந்து தெரியும். நான் உறுதியாக வேவரிங் இல்லாமல் தனியாக நிற்கிறேன். 234 நிற்கிறேன். எல்லா தேர்தலும் நிற்கிறதா எனக்கு மெரிட்டு. எல்லா தேர்தலும் நின்று தான் நான் கமல்ஹாசன் தினகரனையும் பலகீனப்படுத்தியிருக்கேன். எல்லா தேர்தலும் நிற்கிறனால எடப்பாடியை நான் பலகீனப்படுத்திட்டேன். இப்போவே எல்லா தேர்தலும் நிற்கிறனால என்டிஏ நான் பலகீனப்படுத்திட்டேன். என்டிஏ ஓட்டில் பாதிக்கு மேலே எனக்கு வரும். ஸ்டாலின் எதிர்ப்பு ஓட்டு எனக்கு வரும். எடப்பாடி பொருந்தா கூட்டணி அமைச்சனால அந்த ஓட்டு எனக்கு வரும். கண்டிப்பாக நான் 20% மேலே தெளிவாக வருவேன். நான் தெளிவாக இருக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் கூட சலனம் இல்லாமல் 234லையும் போட்டிங்கிறதுலையும் அதிமுக போராட்டத்துக்கு கண்ணீர் அஞ்சலிங்கிறதையும் தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றியும் கொடநாடு கொலையை பற்றியும் நான் மட்டும்தான் தான் பேசிட்டு இருக்கிறேன். மற்றவங்க சந்தர்ப்பவாத அரசியலுக்கு, வியாபார அரசியலுக்கு வந்திருக்காங்க. நான் புரட்சிக்காரன், நான் தெளிவாக இருக்கிறேங்கிறத சீமான் சொல்றாரு. ஸோ இந்த இடமும் சீமான் அவர் இதில் தெளிவாக இருக்கிறாரு. நான் ஏன் இதெல்லாம் விளக்கி சொல்றோம்னா, சீமானை யாரும் எளிதில் ஏமாத்திர முடியாது. 4 பேர் போய் கள்ள கதைகளை சொல்லி இது பண்ணலாம் நடக்காது. 2021 உள்ளது வேற, 21க்கு பிறகு பல மாற்றங்கள் வந்தாச்சு. 21க்கு பிறகு ஓபிஎஸ் நீக்கினதுலேயே 15% வாக்கு அவுட்டு. பட் 10.5 கொடுத்தனால 2% வாக்கு உள்ள வந்திருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு. அப்ப அந்த தன்மையே மாறிட்டு. ஓபிஎஸ் நீக்கல முக்குலத்தோர்லாம் என்ன எடப்பாடிக்கிட்டே இல்லை. அப்ப எடப்பாடி கிட்டே இல்லாத முக்குலத்தோர் எப்படி எடப்பாடி சொல்லி சீமானுக்கு ஓட்ட போடுவாங்க? எப்படி நடக்கும் அது? ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி நான் வன்னியர்கள்லாம் எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறாங்க. ஈரோடு கிழக்கிலே பார்த்தோம், நான் வெள்ளாள கவுண்டர்கள்லாம் எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறாங்க. ஸோ எடப்பாடி தலைமையில நம்பி ஒருத்தர் சீட் கன்வெர்ட் ஆகி சீட் டிரான்ஸ்ஃபர் ஆகி ஜெயிக்க முடியுங்கிறதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை. அதுவும் சீமான் எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாளி, ஜெயலலிதா இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் பண்ணவர், அது சொன்னதை சொல்லிடுவோம். கடற்கரையில் உள்ள சமாதிகளை அகற்றி தமிழ் மக்களின் கடற்கரை அழகுபடுத்தணும்னு சொல்லக்கூடியவர், அவருக்கு எப்படி அதிமுக விட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்? ஸோ அதிமுக திமுகங்கிற அந்த கட்சி சென்டிமெண்ட்டை அடிச்சு உடைச்சி, கட்சிகள் கூட்டணியெல்லாம் அடிச்சு உடைச்சி, மக்களா திரண்டு மற்ற பல அம்சங்களுக்காக மக்களா திரண்டு, வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பாருங்கிறதுல வீரப்பன் மேல பற்றுள்ள தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் சீமானை ஆதரிக்கிறது.
மேல்பாதி மங்கள் திரௌபதி அம்மன் கோயிலுக்கு சீமான் மட்டும்தான் அதுக்காக போராடுறாங்க போது அந்த மக்கள் ஆதரிக்கிறது. வண்ணார் நாவிதர் குயவர் போன்றவங்களுக்கு சீமான் மட்டும்தான் சீட்டு கொடுக்காருன்னா அந்த மக்கள் சீமான் ஆதரிக்கிறது. இவங்க கருணாநிதி காலாக இருக்கலாம், ஜெயலலிதாவுக்கு ஆளாக இருக்கலாம். ஜெயலலிதா கருணாநிதி சீமானுக்கு மேட்டர் இல்லை. இந்த மக்களுக்கு இன்னைக்குள்ள இஷ்யூ தான் சீமானுக்கு மேட்டர். பொன்பரப்பி தமிழரசன் தான் வன்னியர் பறையர் ஒற்றுமைக்கு வித்துட்டவர்னு சொல்றது. கலிய பெருமாள் தான் தமிழ் தேசியத்தின் அடையாளம், வன்னியர் பறையர் ஒற்றுமைக்காக நின்னவருங்கிறது. வீரப்பன் தமிழ் தேசிய அடையாளமாட்டு வன்னியர் பறையர் ஒற்றுமைக்காக நின்னவருங்கிறத முன்னெடுத்துறது. ஐயா ஆனைமுத்து தான் அனைத்து ஜாதி மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்று தந்தாருன்னு இதுவரை சிலாகிக்கப்படாத, ப்ரொஜெக்ட் பண்ணப்படாத தமிழ் தேசிய அடையாளமான, சமூக நீதி அடையாளமான வன்னியர்களை முன்னிறுத்துறது தான் சீமான் அரசியலுக்குள்ள ஒரு ப்ளஸ்ஸே தவிர, நான் கருப்பு எம்ஜிஆர், நான் எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்பேன், எம்ஜிஆர் 3 எழுத்து, விஜய் 3 எழுத்தெல்லாம் கிடையாது. எம்ஜிஆர் மலையாளி தான், ஜெயலலிதா கன்னடர் தான். இந்த இதில் சீமான் கருணாநிதி தெலுங்கர் தான். இந்த மாதிரிப்பட்ட ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுத்து எல்லா இதையுமே மாற்றி புரட்டி போடக்கூடியதான் சீமானுக்கு அரசியல். நீங்கள் கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லிக்கிட்டு விஜயகாந்த் ஜெயலலிதாட்ட கூட்டணி போன மாதிரியோ அந்த மாதிரிப்பட்ட அரசியல் இது வந்து சீமானுக்கு பொருந்தாது, சீமானுக்கு சரியாக வராது. அதை சீமான் தெளிவாக உணர்றாரு. பட் ஸ்டாலினால் பாதிக்கப்பட்டவங்க எப்படியாவது ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னு ஒரு 3-4 பேர் யூடியூபர்ஸ் வந்து சீமான் கூட்டணிக்கு வரணும், கூட்டணிக்கு வரணும்னு சொல்றாரு. இன்னொன்று, கலைஞர் மகன் ஸ்டாலின் சிஎம்ஆ இருக்கிறத பொறுக்க முடியாத மயிலாப்பூர் வாசிகள் 4 பேர் சீமான் கூட்டணிக்கு வரணும், கூட்டணிக்கு வரணும்னு சொல்றாரு. சீமானுக்கு தனிச்சு நிற்கிறது தான் ஜம்பிங். அடுத்த ஜம்பிங் 72 லட்சத்துக்கு கொண்டு போகுமா, 1 கோடி 8 லட்சத்துக்கு கொண்டு போகுமாங்கிறத அவர் கான்ஃபிடண்டாக இருக்கிறாரு. தனித்துவ இஷ்யூகளை எடுத்து அடிக்கிறாரு. நேற்று எனக்கு ஃபார்வர்ட் பண்ண ஒரு வீடியோ, ஒரு மெசேஜில் கூட, ஒரு வீடியோ மெசேஜில் கூட வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன சார்னு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது கேட்டதை கூட எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு. அன்னது பெரிய கதை. அன்னைக்கு டாக்டர் ஐயா வந்து எங்கள் அண்ணன் ரஜினிகாந்தை வந்து வீரப்பன் கொள்ளக்காரன்னு சொன்னதுக்கு, அரக்கன்னு சொன்னதுக்கு கடுமையாக பொங்கி எழுந்துட்டாரு. அதையே டாக்டர் ஐயாவை டீஸ் பண்ணுறதுக்கு ஜெயலலிதா அம்மையார் வந்து வீரப்பன் விளைஞ்ச கடைஞ்ச காட்டு கொள்ளக்காரன், விளைஞ்ச காட்டு கொள்ளக்காரன்னு ஒரு அடி அடித்தாங்க. அப்போ சீஃப் மினிஸ்டர் அதிமுக பொதுச் செயலாளர் தலைவர் கூட்டணி அரசியல் டாக்டர் ராமதாஸ் வந்து கம்மனி பேசாமல் இருந்துட்டார். அப்போ ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது தான் சீமான் கேட்டார், வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னா, இன்னைக்கு ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை நடக்கும்போது வீரப்பனுக்காக டாக்டர் ராமதாஸ் வாயை மூடிட்டு இருந்தபோது சீமான் தான் துணிச்சலா தமிழன் அடையாளம்னு வீரப்பனுக்காக பேசினாருங்கிறத அவங்க முன்னெடுத்துட்டு போறாங்க. ஸோ இப்படி சீமானோட எல்லா இதுவுமே மற்றவங்கள இருந்து நான் தனித்தன்மையானவன், இலவசங்கள் நாட்டுக்கு கேடும்பாரு, இப்படி எக்கச்சக்கம். இதுல ஈர்ப்பானவங்க இப்போ ராதாரவி கூட ஒரு WhatsApp audio Seeman அனுப்பி தந்திருந்தார். இப்படி பல விஷயங்கள் வந்து சீமானுக்கு எது மற்றவங்க வந்து மாறுபட்டு யூனிக்காக இருக்குதோ அதில் சீமான் எழும்பி போயிட்டு இருக்கார். ஸோ கூட்டணி இதெல்லாம் வந்து அவங்கவுங்க தங்கள் ஆசைக்கு சீமானை பற்றி கவலைப்படாமல் சீமான் எக்கேடு கெட்டு போனா என்ன அங்கிற எண்ணத்தில் உள்ளவங்க பேசக்கூடியவர். சீமான் தனிச்சு இருக்கிறதான் சீமானுக்கு நல்லதுங்கிறத 2016ல இருந்தே 234 நிற்கிறதான் ஹோப் போறோம்னு சீமான்கிட்ட சொன்னவன் இன்னைக்கு வரை அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பட் சிஎம் கேண்டிடேட்டா சீமானை மோடி ஆஃபர் பண்ணா ஏத்துக்கலாங்கிற ஒரு கருத்தை நான் சொல்றேன். சீமான் அதை கூட ஏத்துக்கல. ஏபிசிடி எதிர்ப்புல அவர் தெளிவா 234ல தனிச்சு போயிட்டு இருக்காரு.
2021 தேர்தலில் வந்து அதிமுக வந்து பாமக கூட்டணியில் இருந்தாங்க சார். அப்போ ஒரு 63 தொகுதி வந்து வட தமிழகம், மேற்கு தமிழகம் ஜெயிச்சாங்க சார். இப்போ சப்போஸ் வந்து பாமகவோட நிலைப்பாடு கொஞ்சம் மாற மாரி இருக்கு சார். சப்போஸ் ஒருவேளை விஜய் கூட அவங்க போயிட்டாங்கன்னா பாமக இல்லாத அதிமுக என்ன சார் ஆகும்?
36 தொகுதிகள் ஜெயிக்கிறதுக்கு நாங்க தான் காரணம்னு அன்புமணி சொன்னார். லிஸ்டே கொடுத்தார் அவர். உங்களால் எங்களுக்கு லாபம் இல்லை, எங்களால் 36 தொகுதியில் ஜெயித்தீங்கன்னு சொன்னார். எடப்பாடி பழனிசாமிக்கு உடனே கோபம் வந்துட்டு. ராமதாஸ் மாறி மாறி கூட்டணி போவார், காலையில் ஒன்று பேசுவார், சாயங்காலம் ஒன்று பேசுவார். அவர் திமுக கூட்டணியிலே போய் சேர்ந்துட்டாருங்கிறார். திமுக கூட்டணியிலே போய் சேர்ந்துட்டாருன்னு ராமதாஸ் இவர் எடப்பாடிக்கு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அப்போ ராமதாஸ் தனக்கு மைனஸுங்கிற எண்ண ஓட்டம் எடப்பாடி மனசுக்குள்ள இருக்குது. அது இல்லாம மனசுல அது இல்லைன்னா நம்ம வாயில அந்த வார்த்தை வராது. அடுத்தால ஈரோடு கிழக்கு முந்தைய 2023 இடைத்தேர்தல் நினைக்கிறேன். அப்போ எலெக்ஷன் டைம்லே இன்டைரக்டா உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கிற மாதிரி ஒரு இண்டிகேஷனை வந்து பாமக காட்டுனாங்க. அதுக்கப்புறம் மக்களவை தேர்தலில் அவங்க என்டிஏ அலைன்ஸில் நின்னாங்க, இவர் வந்து அதிமுக நின்னாங்க. பட் எடப்பாடிக்கு மானத்தை காப்பாத்தினது, எடப்பாடிக்கு ரெண்டாவது இடத்தை உறுதிப்படுத்தி கொடுத்தது 10.5% வன்னியர் சமூகம் தான்.
ஆமாம்,
10.5% வன்னியர் சமூகங்களுக்கு கொடுத்ததும் CV Shanmugam, KP Munusamy, Veeramani, Anbazhagan, Duraikannu குடும்பம், Sampath, Sorathur Rajendran, Arunmozhithevan, etcetera etcetera etcetera, Tiruttani Hari, etcetera எக்ஸெட்ரான்னு நீக்க மர வன்னியர் கட்சியா வட தமிழகத்தில் அதிமுக நிறைஞ்சு இருக்கிறதும், நீங்கள் ஒரு அகமுடையார் லீடரை பார்க்க முடியாது, செங்குந்தர் லீடரை பார்க்க முடியாது, பறையர் லீடரை பார்க்க முடியாது, உடையார் லீடரை பார்க்க முடியாது, கிராமணி லீடரை பார்க்க முடியாது. இதுதான் வட தமிழகத்தில் அதிமுக நிலைமை. இப்படி இருக்கிறதுல வன்னியர் கன்சால்டேஷனில் அதான் ரெண்டாவது இடம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதி செய்யப்பட்டது, அல்லது அவருக்கு அதை கந்தலாக இருக்கும். அதை காப்பாற்றி கொடுத்தது வன்னியர்கள் தான். ஆனால் வெற்றி பெற முடிஞ்சா இல்லை. அப்போ வெற்றி பெறதுக்கு வட தமிழகத்தில் யார் வேணும்? வட தமிழகத்தில் யாருக்கு செல்வாக்கு இருக்கு?
விடுதலை.
விடுதலை சிறுத்தைகள் வேணும், அல்லது பாமக வேணும். விடுதலை சிறுத்தைகள் திமுக கிட்ட இன்டாக்டா இருக்கிறாங்க. வீடியோ போட்டிருக்கலாம், பட் இன்டாக்டா இருப்பார். வெற்றி பெற்ற அணி வெற்றி பெறது வர அந்த அணி தொடரும். ஸ்டாலினும் தெளிவாக வந்து பாமக வேண்டாங்கிறதே சொல்லிட்டாரு. பாமகவை RS Bharathi வச்சு அடிச்சிருக்கிறார். இந்த இடம் தான் ரவீந்திரன் துரைசாமி சொல்லக்கூடிய விக்கிரவாண்டி போலரைசேஷன். ஏசி ரூமில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் நண்பர்களே புரிஞ்சுக்கிடுங்க, களத்துக்குள்ள வாங்க. ஏன் குறிஞ்சிப்பாடி சண்மை பன்னீர்செல்வத்தையோ துரைமுருகனையோ ஆண்டிமடம் சிவசங்கரையோ பனைமரத்திப்பட்டி ராஜேந்திரன், அவர் ஒரு பொதுவான வன்னியர் தலைவராக இருக்கார், மற்ற சமூகங்கள்ட்டையும் அவருக்கு ஒரு ஆதரவலை இருக்குது. இவரை போன்றவங்களை வச்சு ஏன் அடிக்கல? டென்னிஸ் மாதிரி இருக்கார் பனைமரத்தி ராஜேந்திரன், எனக்கு சொல்றதுனால சொல்றேன். ஸோ ஏன் அடிக்கல? ஸ்பெசிபிக்கா 23% ஓட்டு எங்கேருந்து வந்து எப்படி வந்துன்னு ஸ்டாலின் உணர்றார். விக்கிரவாண்டியில் ரெட்டால ஓட்டு 23% உதயசூரியனுக்கு வந்ததுனால RS பாரதிங்கிற முதலியாரை வச்சு பாமகவுக்கு எதிராக பேசுறாங்க. ப்ரோ வன்னியர் தான் ஸ்டாலின் பண்ணுவார். துரைமுருகன், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம், ஆண்டிமடம் சிவசங்கர் வன்னியர்கள், இவர் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், குரு குடும்பத்தை சேர்ந்த விருதாம்பிகை குருவுக்கு மகா மருமகன் மனோஜ், அவங்க ஏற்கனவே திமுக சப்போர்ட் பண்ணாங்க.
பாமக அல்லாத வன்னியர்கள்.
திமுகவுக்கு ஆதரவான அந்த ஒரு போராளிகளுக்கான இந்த மணிமண்டபம் இதிலெல்லாம் திமுகவுக்கு ஆதரவாக விருதாம்பிகை மனோஜும் போய் ஆதரவு கொடுத்தாங்க. தென் வேல்முருகன், இப்படி ப்ரோ வன்னியர் தான் பண்ணுவாங்க. ஆனால் நான் வன்னியர் ஓட்டுக்களை ராமதாஸுக்கு எதிராக கன்சாலிடேட் பண்ணிடலாங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. அதைத்தான் தெளிவாக வந்து RS பாரதியை வச்சு அறிக்கை கொடுத்தாப்புல. என் தம்பி கண்ணன் கூட அது ராமதாஸுக்கு ஸ்ட்ரென்த் தானே, வெற்றி தான் குறி. அப்போ ஸ்டாலின் அந்த முடிவெடுத்து போறாரு. அப்போ பாமகவும் என்ன பார்ப்பாங்க, என்டிஏயும் அதிமுகவும் தனித்தனியாக இருக்கும்போது என்டிஏ காட்டி அதிமுக கிட்ட பார்கெயின் பண்ணி 35 சீட்டு வாங்கிடலாம், அது வாய்ப்பு உண்டு. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்த பிறகு யாரை காட்டி நீங்கள் பார்கெனிங் பண்ணுவீங்க?
ஆமா சார்.
சீமானை காட்டி பார்கெனிங் பண்ணான்னா சீமான் தனிச்சு போட்டின்னு சீமான் சொல்லிடுறாரு.
அவங்களே க்ளோஸ் பண்ணுவாங்க.
தனிச்சு போட்டி வன்னியர் பறையர் ஒற்றுமைக்காக நிற்கிறேன், டைரக்டா என்கிட்ட வன்னியர் வரட்டு.
டிஎம்கே சைடு க்ளோஸ் அப்படிதானே சார்?
திமுக க்ளோஸ், ஸ்டாலின் க்ளோஸ் பண்ணிட்டார். அப்போ அவங்க வந்து விஜய மையமாக வச்சு அந்த ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுறாங்க. விஜய்க்கு ஆடிட்டர் வெங்கட்ராமன், விஜய்க்கு லாயலிஸ்ட்டு, விஜய்க்கு ரொம்ப சின்சியரானவர், காசுக்காக விஜய்கிட்ட விஜய்க்கு காசை வாங்கிட்டு விஜயை மோட்டிச்சு பொய்யும் பொருட்டும் சொல்லி ஏமாற்றக்கூடியவர் இல்லை. அது விஜய்க்கே தெரியும் எப்படி ஏமாத்தினாங்க என்னன்னு. குழாய் அடித்ததை நம்பி மயங்கினார்னா அது அவருக்கு ஃபால்ட்டு. உங்ககிட்ட காசு வாங்கிட்டு தான் ஒன்றை புகழ்றான்னா வாங்கின காசுக்கு ஒன்றை புகழ்றான்னு அறிவுளும் புரிஞ்சுக்குவான். இவருக்கு ஆடிட்டர் வந்து அந்த இடத்துக்குள்ள விஜய் சிக்கலில் என்ன பண்ணுன்னு தெரியாமல் கையேறு நிலையில் அனாதையாக நிற்கும் போது வந்து ஒரு பாமக ஆப்ஷனை உருவாக்கலான்னு அவருக்கு ஆடிட்டர் பேசி டாக்டர் ராமதாஸ்கிட்டையும் பேசியிருக்கதாட்டு தகவல்கள் வருது. இன்னைக்கு வலைத்தளங்கள் ஃபுல்லாக விஜய் பாமக கூட்டணி தான். அதில் ராமதாஸ் என்ன முடிவெடுக்க போறார் என்னங்கிறத நான் பொறுத்திருந்து பார்க்கணும். எனிவே விஜயை வந்து ஒரு ஆப்ஷனாக பயன்படுத்தி எடப்பாடி கிட்ட 35க்கு சீட்டுக்கு மேலே வாங்குறதுக்கு அதை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த தடவை ராஜ்யசபாவுக்கெல்லாம் பெருசாக நிற்க மாட்டார். கட்சி பெருசாக நிற்கணும், அதிக சீட்டு நிற்கணும். ராஜ்யசபா ரெண்டாம் பட்சம்ட்டு போயிடுவார்.
இப்போ அதிமுக ஏத்துக்கிற மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
AIADMK take it or leave it offer கொடுக்க முடியாது. அப்படி மீறி போச்சுன்னா அவர் விஜய்க்கும் அவருக்கும் ரேப்ரோச்மெண்ட் கூட வந்துடும். ஏன்னா அவர் என்ன பார்க்குறாருன்னா, விக்கிரவாண்டியில் நான் ரெண்டாவது வந்துட்டேன், என்னை கண்டு பயந்து தான் நீங்கள் களத்தை விட்டு ஓடுனீங்க, இப்போ நிற்கவே இல்லை.
நிக்கவே
அப்போ நீங்கள் வந்து களத்துக்குள்ளே வந்தால் நீங்கள் மூணாவது போயிருப்பீங்க. அந்த அவமானத்தை நீங்கள் அடையதுக்கு மறுத்து அரசியலுக்கு லீவ் விட்டுட்டு போயிட்டீங்க. எஸ், லீவ் விட்டு போயிட்டீங்க, விடுப்பில் போயிட்டீங்க. சீமானா தான் சொல்ல போறாரு, எடப்பாடி அரசியலுக்கு லீவ் விட்டுட்டு போனார், விடுப்பில் போனார். ஏன் அவமானமோ வெற்றியோ தோல்வியோ மக்கள் கூட நான் இருக்கக்கூடியவன், என் மக்களுக்கான நான் தான் சீமானம் அடித்து எடப்பாடி அதில் இடத்துல வீக்கன் பண்ணுவார். ஸோ டாக்டர் ராமதாஸும் இந்த இடத்துக்குள்ளே தான் இருக்கிறார். அவருக்கு வந்து பார்கெனிங் வந்து ஹெவியாக இருக்கும். பாஜக அதிமுக ஒரு அணின்னு அமித்ஷா அனௌன்ஸ் பண்ணி போனதில் பார்கெனிங்க்கு வேறு வாய்ப்பு இல்லை. ஸோ அவர் விஜயை ஒரு பார்கெனிங்காக எடுக்கலாம். அது நாளைக்கு பார்கெனிங்கிறது அலையன்ஸாக கூட மாறிடலாம். 50-50ங்கிறதுல ஒரு அலையன்ஸாக கூட மாறிடலாம். அது எப்படி வருங்கிறது என்னால் இன்னும் கணிக்க முடியல. விஜய் பலம் நிரூபிக்காதவர் தானே. பலம் நிரூபிக்காத விஜய்க்கு விஜய் இது எடப்பாடி அப்படி பண்ணுறாரு, ராமதாஸ் இப்படி பண்ணுறாருன்னு செய்தி வருது. வெங்கட்ராமன் அவர் விஜய் மேல உள்ள விசுவாசத்துக்கு விஜய் பலம் நிரூபிக்காத விஜய் ஒரு சக்தி மாதிரி ஊடகத்தில் பார்த்துட்டு வந்த விஷயங்களை அவர் சொல்லி எடுத்து அதை பெருசாக பண்ணியிருக்காருனாலும் கூட ராமதாஸ் பலம் நிரூபிக்காதவரை எப்படி மதிக்க போறாருங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். ஆனால் எடப்பாடி பயப்படுவார்,
மூணாவது தடவை போயிடுவோம்.
மூணாவது இடம் போயிருமோ விஜயும் ராமதாசும் பாமகவும் சேர்ந்தாங்கிற பயம் எடப்பாடிக்கு வரும். அந்த பயத்தை காட்டி தான் இது பண்ண முடியும். இப்போ நம்ம மோடி பிஎம்ஓ வந்து சீமான சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லிட்டாங்கன்னா 18% சொல்லிட்டாங்கன்னா வட தமிழகம் இல்லை, மற்ற எல்லா பகுதியிலையும் மூணாவது போயிடுவாங்க. ப்ரூவ்டு ஓட்டை வச்சு மூணாவது போயிடுவாங்க. அந்த இது வந்து தெளிவாக இருக்குது. கன்னியாகுமரி 2006 அது மூணாவது போயிடுவாங்க.
2006 எதிரொலிக்கும் அப்படின்னா
60% இடத்துல சீமான் சிஎம் கேண்டிடேட்னு மோடி சொல்லிட்டாருன்னா அதில் சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு அச்சத்தில் இருக்கார்ல, அதே மாதிரி இதுவும் சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற ஒரு புள்ளி தான். பட் இதில் ராமதாஸ் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாரு, விஜய் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாருன்னு பார்க்கணும். வந்து 2-3 நாள் ஆகியும் அவங்க ரியாக்ட் பண்ணலைன்னா பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னு தான் தெரியுது. அல்லைன்னா இப்படி ஒரு இது ஓடுறது நல்லதுன்னு தான் ரெண்டு பேரும் நினைக்கிற மாதிரி தெரியுது. ஆடிட்டர் சாங்ஷன் வாங்கிட்டு போய் பார்த்தாருங்கிற மாதிரி தான் தெரிகிறார். அதில் ஜான் ஆரோக்கியசாமி மேலே நம்பிக்கை இல்லாமல் ஆடிட்டர் தான் அனுப்புனதாட்டு தகவல்கள் வருது. ஸோ இதெல்லாமே கேஷியங்கள் இதுதான். எனிவே ராமதாஸ் வந்து ஒரு ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டார். அது மெட்டீரியலைஸ் ஆகுமான்னு சொல்ல முடியாது.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். பல இடங்களில் இதே பதிவு பண்ணிட்டு வராங்க சார். சீமானும் விஜய் அவர்களும் சேரலை அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் பேரிழப்பு தான். 4 முனை போட்டி போச்சு அப்படின்னா மும்முனை போட்டினா இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் லாபம் இருக்கும், தனிச்சு நின்னாங்க ரெண்டு பேர்த்துக்கும் பேரிழப்பு அப்படின்றார் சார். அது எப்படி சார்?
தப்பு தம்பி, கண்ட்ரோலில் பிராமண சமுதாயம் இல்லை. என்கிட்ட பேசக்கூடிய பிராமணர்கள் எல்லாம் உணர்வில் இல்லை. இப்போ இந்த நாடார்கள் என்னோட உணர்வில் தான் இருப்பாங்க பெரும்பாலும். ஏன்னா நான் இந்த நாடார் மக்களோட இருந்து வந்தவன். தம்பி பிராமண சமுதாயத்தோட அந்த உணர்வுல இருந்து அந்நியப்பட்டு போயிட்டார். 2006ஆம் ஆண்டு வைகுண்டராஜன் தொழிலதிபர், அவர் வந்து எக்மோர் ஆஃபீஸில் வரும்போது நான் இருந்துகிட்டு இருக்கேன். நான் என் தம்பி கண்ணா எல்லாரும் இருந்துட்டு இருக்கோம். வந்தார். வந்ததும் சொன்ன ஒரே வார்த்தை, அண்ணே நான் சிவந்தி ஆதித்தன், சரத்குமார் எல்லாரையும் மீறி நாடார் ஓட்டுகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்களே, உங்க பாதையில நாடார் ஓட்டுகள்லாம் போயிட்டேனே, நான் இந்த நாடார் உணர்வு உங்க உணர்வுக்கு தக்கன அப்படியே இருக்கணேன்னு ஒரு வார்த்தையை சொன்னார். இப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், என்ன சொன்னேன்னா, அண்ணே நான் அதை செய்யலைண்ணே, இண்டிவிஜுவல் ரவீந்திரன் துரைசாமி இல்லைண்ணே, சிவந்தி ஆதித்தன் பெரிய ஆளுண்ணே, சரத்குமார் நம்ம கம்யூனிட்டியில் ஒரு ஆக்ஷன் ஹீரோண்ணே, நீங்கள் தொழிலதிபர் ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்கண்ணே, பண்ணினது சமூக உணர்வு, அதை நான் சொன்னேன். நடராஜனுக்கும் எனக்குள்ள இதில் இந்த அரசை நாடார்களோட தேவேந்திர குல வேளாளர்கள் வீழ்த்த நினைக்கிறாங்கிறத கருத்தை ஜூனியர் ஒன்றில் பேட்டி கொடுத்தானே. குமுதம் ரிப்போர்ட்டரு, நக்கீரன், தினமலர் எல்லாத்துலேயும் என் கருத்தை சொன்னோம்னே. அன்னைக்கு வெப்பெல்லாம் கிடையாது. என் கருத்தை அந்த சமூகம் எடுத்துட்டாங்கன்னே. ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய ஆட்சி, கந்து வெட்டிக்காரன் ஆட்சியை தீர்த்து வாக்கு சீட்டு மூலமாக முறியடிக்க நினைக்கும் போது சரத்குமார் நாடார் உணர்வுக்கு எதிராக போறாருங்கிறத நான் சொன்னதை மக்கள் எடுத்துக்கிட்டாங்கண்ணே. ஸ்டாரான சரத்குமாரோட என் கருத்து மக்கள் மத்தியில் எடுபட்டதுன்னு சொன்னேன். இன்னைக்கு வந்து கருத்து பிராமண சமூக மக்கள் மத்தியில் எடுபடலை. வெகுமான பிராமண மக்கள் இருந்து விலகி அந்நியப்பட்டு நிற்கிறாரு தம்பி ரங்கராஜ் பாண்டே. பிராமணர்கள் அவர் கருத்தை ஏத்துக்கல. பிராமணர்கள் பெரியாரை விமர்சிக்கக்கூடிய சீமான ஆதரிக்க தயாராயிட்டாங்க. பிராமணர்கள் ராமானுஜருக்கு ஒரு பிராமணர் கேண்டிடேட்டு, பரிதிமால் கலைஞருக்கு ஒரு பிராமணர் கேண்டிடேட்டு, உ.வே. சாமிநாத ஐயருக்கு ஒரு பிராமணர் கேண்டிடேட்டு, தென் பாரதியாருக்கு ஒரு பிராமணர் கேண்டிடேட்டுன்னு ஒரு 5 பிராமணர் கேண்டிடேட்டை ஒவ்வொரு பிராமண தலைவர்களையும் தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர், பரிதிமால் கலைஞர், வைத்தியநாதையர், ஆலய நுழைவு 5 பிராமணர்களுக்கும் 5 கேண்டிடேட்டை சீமான் முடிவு பண்ணி வச்சுட்டாரு. பெரியார் எதிர்ப்புங்கிறது சீமானை வந்து ஈரோடு கிழக்குல என்டிஏ நிற்காததுனால உள்ள விளைவெல்லாம் இன்பார்ம்டா இருக்கிறாரு. விக்கிரவாண்டி, நாங்குநேரி, வெள்ளூர்ல நிற்காததுனால தான் கமல்ஹாசனையும் தினகரனையும் தாண்டினார் சீமான். இப்போ நிற்காதனால 18% என்டிஏ ஓட்டில் 50% சீமான் தட்டி தூக்கிறான்னு சீமான் கான்ஃபிடண்டாக இருக்கிறார். பெரியாரை போற்றுவோம்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துறாரு. பெரியார்னு அவர் யாரை சொல்றாருன்னா பாரதியாரை, உவே சாமிநாத ஐயரை, வைத்தியநாத ஐயரை, அயோத்திதாச பண்டிதரை, ரெட்டைமலை சீனிவாசனை, ஜீவாவை, சிங்காரவேலரை, நல்ல கண்ணுவை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவை, இப்படி தமிழ் பெரியார்களை போற்றுவோன்னு பண்றாரு. யார் தந்தை யார் தந்தைன்னு ஒரு மீட்டிங் நடத்துறாரு. இந்த மாதிரி அவர் வந்து பெரியார் இஷ்யூவை முழுமா கையில் எடுக்கிறாரு. விஜய் பெரியார் இதுக்கு வந்து போனதும் பெரிய அதிர்வே நடந்தது. ஸோ சீமானுக்கு மெரிட்டுங்கிறது 214 தனிச்சு நிற்கிறது தான். பெரியாரை பாராட்டி அதிமுகவிட்ட இருந்து தொட்டிய நாயக்கர், போயர், ஒட்டர் இந்த ஓட்டுகளெல்லாம் எடுக்கக்கூடிய விஜய்க்கும், அருந்ததியர் ஓட்டு எடுக்கக்கூடிய விஜய்க்கும், தேவேந்திர குல வேளாளர் பறையர் ஓட்டுக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும், பஞ்சமர் நிலத்தை மீட்கணும், பள்ளர்களை பாண்டியர்கள் சொல்லக்கூடிய சீமானுக்கும் லெஸ் இன்ஃபார்ம்டு இருட்டில் இருக்கக்கூடிய தம்பி இந்த விஷயங்கள் உண்மைகள் தெரியல. ஸோ.
கருத்து தவறு. சீமான் இந்த கருத்துல தான் உறுதியா இருக்கிறாரு. விஜய் வேணா சீமான்கிட்ட போகலாம். அப்போ சீமான் என்ன சொல்லுவார்? பெரியாரை விட்டுட்டு வாம்பார். பெரியாரை விட்டுட்டு நம்ம விஜய் போக முடியுமா சீமான்ட்ட?
முடியாது. ஒரு கண்டென்ட்
எப்படி முடியும்? அப்போ அவருக்கு இமேஜ் என்ன ஆகும்? சீமான் பெரியாரை எதிர்த்தான களத்துல நிற்கிறாரு, மைனஸ் ஆயிரம், பொருந்தா கூட்டணி ஆயிரும்.
வந்தாலும் மைனஸ் ஆகிடும்.
சீமான் இலவசங்களை எதிர்க்கிறாரு. சீமான் கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு. சீமான் பொள்ளாச்சி பாலியல் இதை பற்றி பேசுறாரு. சீமான் தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசுறாரு. விஜய் அதெல்லாம் பேசலையே. அப்போ கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு, இலவுகாத்த கிளியா கூட்டணிக்கு யாரும் இல்லைன்னு சீமான்ட்ட விஜய் வந்தா விஜய் ஏத்துக்கிட்டு நிற்கிறதோட 214 நின்று தானே சீமான் எழும்பி வராரு. மீண்டும் 214 நிற்கும் போது சந்தர்ப்பவாத கூட்டணி பொருந்தா கூட்டணி அமைச்ச எடப்பாடி பழனிசாமி பலவீனப்படுவார். இதான் பாயிண்ட். எடப்பாடி பழனிசாமியை ஈர்ப்பு சக்தி உள்ள சீமான் பலகீனப்படுத்தக்கூடாதுன்னு அச்சம் இருக்கு. இதனாலதான் இது அவர் சொல்றாரு தம்பி.
தமிழக அரசியல் களம் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டேன் சார். நேரம்.
நன்றி.